அநீதி இழைக்கப்பட்ட ஒருத்தர் மனம் உருகி மனவேதனையோடு இரு கரங்களை ஏந்துகிற பொழுது அல்லாஹ் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான். நம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்களினுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அது மேகத்தோடு வேகமாக வானத்திற்கு செல்லப்படுகிறது, அதற்காக வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன. அல்லாஹ் கூறுகிறான், சரியான தருணம் பார்த்து நான் உனக்கு உதவி செய்வேன். ஒரு வரலாற்று பதிவு கூட இருக்கு, நம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய பதிவு. என்னன்னா, கூஃபாவில் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் இருக்கான், பேர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். எந்த அளவுக்கு கொடுங்கோல் ஆட்சியாளன்னு சொன்னா, தான் சொல்றதுதான் சட்டம், அதை மீறி யார் நடந்தாலும் சரி, ஒண்ணு தனக்கு மண்டியிடணும் அல்லது மண்ணோட மண்ணாயிடணும், அவங்கள கொன்னுடுவான். அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு முதியவர் ஒருத்தர் இருக்கார், 80 வயது முதியவர். அவருடைய பேர் இப்னு சையத் ஜுபைர் அவர்கள். அவரை சையத் ரலி அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த ஹஜ்ஜாஜ் என்ன பண்றான், அந்த சையத் ரலி அல்லாஹ்வை தன்னுடைய அரசவைக்கு இழுத்துட்டு வரும் மாதிரி ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அது போல அந்த 80 வயது முதியவர் அரசவைக்கு இழுத்து வரப்படுகிறார். அங்க அவருக்கு அவமரியாதை செய்யறாங்க. ஹஜ்ஜாஜ் அந்த சையத் ரலி அல்லாஹ் அவர்களை பார்த்து கேட்கிறான், உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறான். சையத் ரலி அல்லாஹ் அதற்கு இப்படி பதில் சொல்கிறார், என்னுடைய பெயர் இப்னு சையத் ஜுபைர், அதனுடைய அர்த்தம் மகிழ்ச்சிக்குரியவன் அர்த்தம், என்னுடைய தாய் தான் எனக்கு அந்த பெயரை வச்சாங்க அப்படின்னு பெருமையா சொல்றார். உடனே ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி நீயும் உன்னுடைய தாயும் அதுதான், அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு ஹஜ்ஜாஜ் அவமரியாதை செஞ்சுட்டு என்ன கேட்கிறான்னா, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு அவரிடத்துல கேட்கிறான். அதற்கு சையத் ரலி அல்லாஹ் இப்படி சொல்றார், நீ எப்படிப்பட்டவன் தான் எல்லாருக்குமே தெரியுமே, அதை நான் வேற உன்கிட்ட தனியா சொல்லணுமா, அது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த ஹஜ்ஜாஜ் அதை கேட்டுட்டு, இல்ல நீ உன்னுடைய நாவினால் நான் எப்படிப்பட்டவன் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது சையத் ரலி அல்லாஹ் இப்படி சொல்லுகிறார், இறை வேதத்திற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறாய், சொர்க்கத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிட்ட, நரகத்திற்கு மிக அருகில் வந்து விட்டாய் அப்படின்னு சையத் ரலி அல்லாஹ் சொன்ன உடனே ஹஜ்ஜாஜுக்கு கோபம் வருகிறது. அப்ப வேற வழியே இல்லை, உன்னை நான் கொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது சையத் ரலி அல்லாஹ் அதை இப்படி சொல்லுகிறார், என்னுடைய இந்த உலக வாழ்க்கையை வேணா நீ நாசம் பண்ணலாம், ஆனா நீ செய்யக்கூடிய இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது உன்னுடைய மறுமை வாழ்க்கையை நாசம் செய்துவிடும், அல்லாஹ்விற்கு அஞ்சிக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே ஹஜ்ஜாஜ் அதையெல்லாம் பொருட்படுத்தாம ஹஜ்ஜாஜ் என்ன சொல்றான்னா, உன்னுடைய மரணம் எப்படி இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணு அப்படின்னு ஹஜ்ஜாஜ் சொல்லுகிறார். இப்போ சையத் ரலி அல்லாஹ் அதை இப்படி சொல்லுகிறார், உன்னுடைய மரணம் மறுமையில எப்படி இருக்கணும் நீ விரும்புகிறாயோ அது போல என்னை கொன்னுடு, ஏன்னா நீ என்னை எப்படி கொள்கிறாயோ அது போலத்தான் அல்லாஹ் மறுமையிலே அல்லாஹ் உன்னை கொல்லுவான் அப்படின்னு சொன்னா கோபம் அவனுக்கு தலைக்கு ஏறுகிறது. ஆனாலும் அவர் தன்னுடைய வழிக்கு வருவாரா அப்படின்னு பாக்கிறதுக்காக, சரி நான் உன்னை மன்னிச்சுடட்டுமா அப்படின்னு ஹஜ்ஜாஜ் கேட்கிறான். சையத் ரலி அல்லாஹ் அதற்கு இப்படி பதில் சொல்கிறார், நீ யார் என்னை மன்னிக்கிறதுக்கு? மன்னிப்பு என்பது இறைவனிடத்திலிருந்து மட்டும்தான் நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், உன்னை போல் ஒரு கொடுங்கோலன் கிட்ட இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வருகிறது. இவரை உடனே கொல்லுங்க அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறான். சையத் ரலி அல்லாஹ் அவர்களுடைய கழுத்துல கத்திய வைக்கிறாங்க. கத்திய வச்ச உடனே சையத் ரலி அல்லாஹ் சிரிக்க ஆரம்பிக்கிறார்.
எதுக்காக இப்ப சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சையீத் ரலியல்லாஹு அதற்கு இப்படி பதில் சொல்கிறார். இவ்வளவு பண்ணியும் அல்லாஹ் உன்னுடைய விஷயத்துல பொறுமையாக இருக்கிறானே, அதை நினைத்து நான் சிரித்தேன். அல்லாஹுவோடு போட்டி போடுகிறாயே, அதை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு சொன்னோன்னா உடனடியாக அவரை கொல்லுங்க அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறான் ஹஜ்ஜாஜ். சையத் ரலியல்லாஹு என்ன பண்றாரு, தான் இறக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய முகத்தை மேற்கு பக்கமாக திருப்புறார். கிப்லாவை நோக்கி அவருடைய முகத்தை திருப்பும் போது ஒரு இறைவசனத்தை ஓதுகிறார். இந்த இறைவசனம் திருக்குரானில 6வது அத்தியாயம் 79வது வசனமாக இருக்கிறது. வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பக்கம் ஒரு மனதுடன் என் முகத்தை நான் திருப்பிவிட்டேன், ஒருபோதும் இணை வைப்பவர்களில் ஒருவன் அல்ல என்கிற திருக்குரான் வசனத்தை சையத் ரலியல்லாஹு அவர்கள் ஓதுகிறார். அவருக்கு கோபம் வருகிறது. அவரை கிப்லா வல்லாம வேறு திசையில் அவருடைய முகத்தை திருப்பி வைங்க அப்படின்னு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அப்போது கூட சையத் ரலியல்லாஹு அவர்கள் திருக்குரான் வசனத்தை ஓதுகிறார். அந்த வசனம் திருக்குரானில 2வது அத்தியாயம் 115வது வசனமாக இருக்கிறது. கிழக்கு மேற்கு யாவும் அல்லாஹுவிற்குரியது, நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹுவினுடைய திசை இருக்கிறது என்கிற திருக்குரான் வசனத்தை ஓதுகிறார். எப்படி திருப்பினாலும் அல்லாஹ்வினுடைய வசனத்தை ஓதுகிறாரே. அந்த முதியவரை தரையில் வைத்து அவருடைய முகத்தை தரையில் வைத்து அழுத்துங்கள் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறான் ஹஜ்ஜாஜ். அந்த 80 வயது முதியவருடைய முகம் தரையில் வைத்து அழுத்தப்படுகிறது. சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் கூட அவர் இறைவனுடைய வசனத்தை சொல்கிறார். அந்த வசனம் திருக்குரானிலே 20வது அத்தியாயம் 55வது வசனமாக இருக்கிறது. இதே பூமியிலிருந்து தான் நாம் உங்களை படைத்தோம், இதிலே நாம் திரும்பி உங்களை சேர்த்து விடுவோம், மேலும் இதிலிருந்தே நாங்கள் மீண்டும் உங்களை மறுதடவையும் வெளிக்கொணர்வோம் என்கிற திருக்குரான் வசனத்தை ஓதுகிறார். கேட்டவுடன் அவருக்கு கோபம் தலைக்கு இருக்கிறது. உடனடியாக அந்த கிழவனை கொல்லுங்க அப்படின்னு ஹஜ்ஜாஜ் ஆணை பிறப்பிக்கிறார். கீழே படுத்துக்கிட்டே சுபஹானல்லாஹ் சையத் ரலியல்லாஹ் இரண்டு கரங்களை ஏந்தி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். என் இறைவா, யா அல்லாஹ், எனக்கு அநீதி இழைத்ததை போல இவன் மீண்டும் வேறு யாருக்கும் அநீதி இழைப்பதற்கு முன் இவனை முடித்து விடு. அல்லாஹ்விடத்திலே சையத் ரலியல்லாஹ் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதோடு ஹஜ்ஜாஜ் அவரை கொன்னுடுறான். அந்த இடத்துல அவர் ஷஹீதாகிறார். அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வினுடைய அரியணையை தட்டி இருக்கிறது. 10 நாள் தான். எப்படி 10 நாள் தான் ஹஜ்ஜாஜுக்கு வினோதமான ஒரு காய்ச்சல் வருகிறது. திடீர்னு தூங்கிட்டு இருக்கும் போது எழுந்திருக்கிறான். பார்க்கக்கூடிய இடமெல்லாம் சையத் ரலியல்லாஹ் அவனுடைய கண்ணுக்கு தெரிகிறாங்க. சையத் ரலியல்லாஹ் இங்கே இருக்கிறார், அவரை அழைத்து செல்லுங்கள், அவரை அழைத்து செல்லுங்கள். பார்க்கக்கூடிய இடமெல்லாம் எந்திரிக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் உளறிக்கிட்டே இருக்கிறான். 10வது நாள் பயத்தினுடைய உச்சிக்கு சென்று ஹஜ்ஜாஜ் மரணம் அடைந்து விட்டார். இந்த செய்தி நூல் புகாரிலே இருக்கிறது. சுபஹானல்லாஹ். அநீதி இழைக்கப்பட்ட ஒருவரினுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்கிறான். நீங்கள் அநீதி இழைக்கப்பட்டவர்களாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். உன்னை விட எனக்கு வேறு யார் இறைவா இருக்கிறார் என்று சுஜூதிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனையை கேட்பதற்காக தயாரா இருக்கிறான். அநீதி இழைத்தவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த ஷஹர் நேரத்தில் அல்லது இஃப்தார் நேரத்தில் அல்லது நீங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அநீதி இழைத்த நீங்க தூங்கிடலாம், ஆனால் உங்களால் அநீதி இழைக்கப்பட்டவர் ஒருபோதும் அவரால் தூங்க முடியாது. சரியான சந்தர்ப்பத்திற்காக அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே உடனே பாவ மன்னிப்பு கேளுங்க. இந்த ஷஹர் நேரத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. தெரியாமல் செய்து விட்டேன் யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். ஆதரவற்ற ஏழைகளுக்கு, அநீதி இழைக்கப்பட்ட அப்பாவிகளுக்கு, அல்லது ஏமாற்றப்பட்டவர்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தேடி போய் ஆறுதல் சொல்லுங்கள். அல்லாஹ் அதை நேசிக்கிறான். நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு வாயால சொல்றதுல மட்டும் இல்லைங்க, அந்த நம்பிக்கையை செயல் வடிவம் பெறுவதில் தான் நம்முடைய உண்மையான ஈமான் இருக்கிறது. அநீதி இழைக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான். நீங்களும் நானும் செய்த பாவங்களை அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்திலே மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.